Welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுறேன். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் எதை பத்தி அப்படின்னா சிவம். சிவன்னா யாரு? சிவத்தோட தன்மைகள் என்ன? ஏன் வந்துட்டு நம்ம சித்தர்கள், மகான்கள், முனிகள், ரிஷிகள் இவங்க எல்லாரும் சிவனை வழிபடுறாங்க? ஏன் வந்துட்டு சிவனை அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். உலகமே இல்லாம இருந்த ஒரு டைம்ல இந்த பிரபஞ்சத்துல ஒளியும் ஒளியும் ரூபமா உருவானவர் தான் இந்த சிவபெருமான். ஒளி, ஒளினா என்ன? ஒளினா என்ன? சவுண்டு. ஒளினா என்ன? லைட். இந்த ரெண்டுமே சேர்ந்தது சிவம் அப்படின்ற ஒரு தன்மை. இந்த சிவம் அப்படின்ற ஒரு அந்த எனர்ஜி ஒவ்வொரு ஆட்டம்லையும் இருக்கு, ஒவ்வொரு அணுலையும் இருக்கு. ஓகே, இந்த ஒவ்வொரு அணுலையும் இருந்து இந்த பிரபஞ்சம் வந்து பரிணமிச்சு இப்போ ஒரு செல் உயிரின உயிரினத்துல இருந்து இப்ப நாம இருக்கிற இந்த மனித பிறவி வரைக்கும் எத்தனை பரி பரிணாமங்கள் அடைந்து நாம இந்த மனித பிறவி எடுத்திருக்கோம். சிவனுக்கு மட்டும் ஏன் வந்துட்டு உருவ வழிபாடு கொடுக்கப்படலை அப்படின்னா, சிவன் வந்து உருவமற்றவர், அரு உருவானவர். அருவம்னா வந்துட்டு எதுவுமே இல்லாத ஒரு தன்மை. உருவம் அப்படின்னா ஒரு உருவ ஒரு உருவ அமைப்பு நம்ம கொடுக்குறோம். அரு உருவம் அப்படின்றதுக்காக தான் நம்ம சிவலிங்கத்தை வந்துட்டு சிவனா வழிபடுறோம். சிவலிங்கம் உணர்த்துற தத்துவம் என்ன? இந்த உடலும் இந்த உயிரும் இல்லாத பொருள் தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி தான் இந்த சிவம். சிவன் வந்துட்டு எப்படி இருக்காரு அப்படின்னா, அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, இல்ல பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லாத ஒரு நிலையில அவர் இருக்காரு. ஓகே, அவம் சிவமயம் அப்படி சொல்ல பிரபஞ்சமே சிவமயம் தான். இந்துக்கள் எல்லாரும் வந்துட்டு சிவம் அவன் தான் வந்துட்டு கடவுள் அப்படின்னு சொல்றோம். அதுல கிறிஸ்டானிட்டியில ஏசு பிதா அப்படின்னு சொல்றாங்க, இஸ்லாத்துல வந்து அல்லாஹோ அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே அவர்தான். இங்க சிவம் தான் எல்லாமே. நான் சொல்ல வைக்கிறதும் அந்த சிவம் தான், அன்பு கருணை அந்த ரூபமா இருக்கிறதும் அந்த சிவன் தான். திருமூலநாதர் என்ன சொல்றாரு? அண்டத்தினுள்ளே பிண்டம், பிண்டத்தினுள்ளே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும்போது அப்படின்னு சொல்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்றோம். தென்னாடுடைய சிவன் அவர் நமக்கு உரியவர், நம்ம சவுத் சைடு தான் தம் தமிழ் மக்களுக்கு உரியவர் அப்படின்னு சொன்ன நாட்டவருக்கும் இறைவனும் அவர் தான். சோ எல்லாமுமா இங்க இருக்கிறதும் அவர் தான். சர்வம் சிவமயமா இருக்கிறதும் அந்த சிவம் தான்.
சிவத்துக்குள்ள வந்து முப்பத்தி ஆறு தத்துவம், முப்பத்தாறு தத்துவங்கள்ல முதல் தத்துவமே இந்த சிவம் அப்படின்றத பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம சிவம் தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆதி மூல கடவுள். சிவவாக்கியர் பாடல்ல வந்துட்டு ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. தனக்குள்ளதான் அந்த ஜோதி இருக்கு அப்படின்றது தெரியாம ஓடி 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 நாடி நாடி எந்த கோயிலுக்கு இந்த கோயில் போனா அருள் கிடைக்குமா, அந்த கோயில் அந்த கோயிலுக்கு போனா அருள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் சுத்தி பார்த்து கடைசியில நாம எத்தனையோ பேர் கடவுளை தேடி அவரை பார்க்க முடியாம மாண்டு போன மாந்தர்கள் கோடி கணக்குல எண்ணிலடங்கா கோடின்னு சொல்றாங்க. சொல்றாங்க இறைவன் வந்துட்டு நமக்குள்ளதான் இருக்காரு. ஆதியும் அனாதியும் மற்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், உலகை படைத்த ஒருவன், உன்னுள் இயங்கும் சிவன், சிவனது உன்னுள் ஜீவனாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. சோ நமக்குள்ள ஜீவனா இருக்கிறதே அந்த சிவம் தான். பஞ்சாஸ்திரம் சொல்றோம், நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாட்சர மந்திரம் சொல்றோம் இல்லையா? பூதங்களை குறிக்கிறதுக்காக தான் அந்த நம சிவாயம் பஞ்சாஸ்திர மந்திரம் வந்துட்டு சொல்லப்பட்டுச்சு. இந்த ஐம்பூதங்கள் இல்லாம ஒரு மனிதனால இயங்க முடியுமா? காற்று இல்லாம நம்மளால சுவாசிக்க முடியுமா? நீர் இல்லாம நம்மளால உயிர் வாழ முடியுமா? பஞ்சபூத தத்துவங்கள்ல தான் இந்த பிரபஞ்சமே இயங்கிட்டு இருக்கு. சிவபெருமான் வந்துட்டு ஐந்தொழில்கள் பண்ண, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். படைத்தல்னா என்ன? படைத்தல் இந்த பிரபஞ்சத்துல எல்லா உயிரினங்களையும் படைத்ததுமே நம்ம சிவம் தான். படை காக்குறவருமே அவர்தான். அழித்தல், அழித்தல்னா நம்மளை அழிப்பாரு கிடையாது, நம்ம மன மனம் நான் அப்படின்னு ஒரு அகங்காரம் இருக்கு இல்லையா, மும்மலங்களை அழிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. என்னென்ன மலங்கள் அப்படின்னா ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூன்று மலங்கள் வந்துட்டு அழிக்கப்படும். அதுதான் வந்துட்டு சிவன் வந்துட்டு அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுது. நான் அப்படின்ற ஒரு தன்மையினாலதான் நம்ம சிவத்துக்கிட்ட இருந்து வேறுபட்டே தெரியிறோம். சோ அந்த நான் அப்படின்ற ஒரு அந்த மும்மலன்களை தான் அவர் அழிக்கிறார். நான் அப்படின்ற ஒரு அகங்காரத்தை தான் அவர் அழிக்கிறாரே தவிர நம்மளை கிடையாது. மறைத்தல், சித்தர்களோட சித்தர்கள் எத்தனையோ சித்தர்கள் நம்ம நாட்டுல எத்தனையோ பல கோடி பல லட்சக்கணக்கான சித்தர்கள் நம்ம பார்த்திருக்கோம். அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி அது வந்துட்டு ஒரு மிஸ்ட்ரியா தான் இருக்கும். மிஸ்ட்ரியானா ஒரு மறைத்தல் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு அவங்க உலக விஷயத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். அந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கிற சித்தர்களை மறைத்தல் அப்படின்னு சொல்லி சித்தர்களோட முடிவு எப்பயுமே வந்துட்டு ஒரு மறைவா தான் இருக்கு. ஏன்னா வந்துட்டு அவங்க பொருள் தன்மைக்கு அப்பாற்பட்டவர்கள். இந்த சோசியல் லாஸ்ட் என்ன, அருளல், பிளெஸ்ஸிங். பிளெஸ்ஸிங் வந்துட்டு நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம விரும்பினதை கொடுக்கறதான் பிளெஸ்ஸிங் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நமக்கு இந்த பிறப்பே ஒரு பிளெஸ்ஸிங் தான்.
இந்த பிறப்பு எதற்காக கொடுக்கப்பட்டது? ஒரு சோலோட டெஸ்டினேஷன் என்ன? எந்த மூலத்துக்கிட்ட இருந்து வந்தோமோ அந்த மூலத்துக்கிட்ட போய் சேர்றது தான். சிவ சித்தாந்தத்துல நம்ம சிவனை பத்தி சொல்லாத சித்தர்களே கிடையாது கிடையாது. அவங்க ரொம்ப தெளிவா சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. நால்வர் பெருமக்கள் யாரு? அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர். அதே மாதிரி அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இவங்க எல்லாருமே வந்துட்டு சிவத்தோட தன்மையை உணர்ந்து சிவனோட அருளை முழுமையா பெற்று மற்ற மக்களும் பெறணும் அப்படின்றது. தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த பேசிஸ்ல சித்தர்கள் இறங்கி நமக்காக கொடுத்துட்டு போன புத்தகங்கள் தான். இவங்க சொன்ன வழிமுறைகளை நாம ஃபாலோ பண்ணணும். சிவ வழிபாடு அப்படின்னா சிவத்தோட வழிய ஃபாலோ பண்ணி ஆஹ் அவரை வந்துட்டு உணர்றதற்கான ஒரு வழி, நம்ம உயிரும் அவரும் ஒண்ணுதான்ற உணர்றதற்கான ஒரு வழியை வந்துட்டு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க நம்ம சித்தர்கள். மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு? அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. சோ அவரை வணங்குறதுக்கே அவருடைய அனுமதி. சிவனை வழிபடணும்னா அவரை நம்மளை சூஸ் பண்ணாதான். அதே மாதிரி சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தன்னா யாரு? நம்ம சித்தர்கள் எல்லாருமே சிவன் போக்குலதான் போறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆமா, எங்க தேடி போனாலும் கடைசியில முடியிற ஒரே இடம் அந்த சிவன் அப்படின்னு ஒரு தன்மையில தான் இருக்கும். சோ அதனாலதான் அந்த காலத்து ஆதி காலத்துல இருந்தே இறைவனை உணர்றதற்கு துறவரம் மேற்கொண்டு இறைவனை அடையிறதுக்காக முற்பட்டவர்கள் தான். வந்துட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, சிவனேன்னு உக்காரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்னா, சிவன் வந்து எதுவுமே பண்ணாம ஒரு ஒரு நிசப்தமான ஒரு நிலையில இருப்பார். ஸோ சைலன்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல கடவுளர்களை வந்துட்டு ரொம்ப தத்ரூபமா அவங்க வாழ்ந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க எப்படி வாழணும் அப்படின்றது. நம்ம சவுத் சைடு, நம்மளோட தென் சைடு, நம்ம தமிழ்நாட்டுல மெயினா சொல் சொல்றதா இருந்தா இந்த பஞ்சபூத தலங்களுமே பார்த்தாலே இந்த அஞ்சு பஞ்சபூத தலங்களுமே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கு. ஸோ எவ்வளவு பிளெஸ்டு இல்லை நம்ம எல்லாருமே. சிவமா இருக்கிறதுக்கு சவமா இரு அப்படின்னு சொல்லுவாங்க. சவம்னா என்ன செய்யும்? ஒரு பிணம் மாதிரி நீ சைலன்ஸ்ல நீ உட்கார்ந்துதான் அந்த சிவத்தை அடையிறதுக்கான எலிஜிபிலிட்டி உனக்கு இருக்கு. சிவனை வந்துட்டு முக்கண்ணன் அப்படின்னு சொல்றோம். சரி, மூன்று கண்கள் உடையவர் அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா நம்ம இந்த ரெண்டு கண்ணால நம்ம இந்த பொருள் உலகத்தை மட்டும்தான் பார்க்க முடியும், இங்க வாழ்றதுக்கான விஷயங்கள் மட்டும்தான் செய்ய முடியும். ஆனா நம்ம அருள் உலகம் இல்ல சிவநிலையை வந்துட்டு உணர்றதுக்கான ஒரு ஸ்டேஜுக்கு போ சிவத்தை உணர்ந்தவர்கள் தான் நம்ம ரிஷிகள், மகான்கள், முனிகள், யோகிகள், சித்தர்கள் எல்லாரும். சிவ தத்துவம் இந்த சிவனடியார் சொல்றாரு, உன்னுள் இருப்பது நீ என்று தெரியாமல் கண்கள் காணும் காட்சிகளை கண்டும் காணத்தகாத காட்சிகளை கண்டும் என்னை காணும் உன்னை காணாமல் காலத்தை கொன்று கழித்தேனே சிவனே.